Puratchi Pen YouTube channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்ம இந்தியா போன்ற ஒரு பழமை வாய்ந்த ஒரு நாட்டில் பலவிதமான சடங்கு முறைகளை நம்ம செய்கிறோம். பலவிதமான மொழிகள், ஜாதிகள், பலவிதமான சடங்குகளை செய்யக்கூடிய கலாச்சாரங்களை, மத வழிபாடுகளை, அதே போல் பார்த்தீங்கன்னா பெருதெய்வம், சிறு தெய்வம் போன்ற கடவுள்களுடைய சடங்குகளை செய்யக்கூடியவர்கள் பல பேர் இருக்கிறோம். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா குலதெய்வங்கள் அப்படின்றதுக்கு பெரிய விதமான சடங்குகள்லாம் கிடையாது. அது ஆரிய கடவுள்களுக்கு வேறான ஒரு வழிபாடு. என்னன்னா நம்மளுடைய ஊர்ல காத்தவராயன், முண்டை போன்ற கடவுள்களாக இருக்கும். அதே போல் கருமாரி, மகமாயி, முத்துமாரி இந்த மாதிரியான பெண் தெய்வங்கள்லாம் இருக்கும். நம்மளுடைய வழிகள் என்பதே வேறு. ஆனால் இந்த இந்தியாவில் எல்லா சடங்குகளும் கடைபிடிக்கக்கூடிய ஒரே மாதிரியான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த திருமணம். திருமணம் வந்து இந்த ஆரிய கலாச்சாரம் எப்போ உள்ள புகுந்ததோ, பார்ப்பனர்கள் எப்போ அந்த சடங்கு கொண்டு வந்தாங்களோ அந்த சடங்குகளை எல்லாருமே நம்ம வந்து ஒரே மாதிரியே தான் கடைபிடிக்கிறோம். போன நம்மளுடைய எபிசோட்ல திருமணத்துல எதுக்காக அம்மி மிதிப்பது, அருந்ததி பார்ப்பது போன்ற விஷயங்கள்லாம் நம்ம கடைபிடிக்கிறோம். இது எதனால் வந்தது, ஏன் வந்தது, இதை செய்யறதுனால அதனால நமக்கு என்ன நன்மைகள் நடக்க போகுது, அது மட்டும் இல்லாம இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதைகள் என்ன, காரணங்கள் என்னன்னு பார்த்தோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சியா இந்த homa kundam வந்து வளர்க்காத எந்த திருமணங்களையும் நடக்கவே நடக்காது. அப்போ அந்த ஹோம குண்டத்துல நெருப்பு வந்து ரொம்ப முக்கியம். அது நம்மளாம் நெருப்பு, ஃபயரு அப்படின்னு நம்ம சொன்னாலும் கூட அக்னி, அக்னி தேவனை வந்து சொல்றதுதான் அந்த அக்னி அப்படின்றது. அப்போ அந்த ஹோம குண்டத்துல அக்னி வளர்த்து அங்க மந்திரங்களை பார்ப்பனர்கள், அதாவது ஐயர் வந்து ஆஹ் கட கட கடகடன் வேகமா சொல்ல வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருமணத்துக்கு எதுக்குப்பா இதெல்லாம், காலையில வந்து உட்காந்துக்கிட்டு ஒரு அஞ்சு மணி அஞ்சரைக்குள்ள ஆறரைக்குள்ள இந்த மாதிரியெல்லாம் ஏகங்கள் வளர்க்க வேண்டிய அவசியம் என்னன்னா, நம்ம முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் கிடையாது, அவங்க சொன்னதை நம்ம ஃபாலோ பண்றோம் அப்படின்ட்டு. அப்போ ஏன் அந்த மாதிரி ஏக குண்டங்கள் வளர்க்குறோம், அக்னி அதை போட்டு அதை நெருப்பெல்லாம் போட்டு அப்புறம் பற்ற வச்சு எரிய விட்டு எல்லாருடைய கண்ணெல்லாம் கசக்க வச்சு அழுது மூக்குல வந்து தண்ணி வந்து ஒரு வழி ஆகிறோமே, அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவா மனிதர்கள் செய்யக்கூடிய பாவங்கள் நேரடியாக கடவுள்கிட்ட போகாது. கடவுளுக்கு இருக்கக்கூடிய எத்தனையோ வேலைகளை, எத்தனையோ பஞ்சம் பரதேசிகள் வாழக்கூடிய உலகத்துல அதையெல்லாம் தீர்த்து வைக்கிறதுக்கு கடவுளுக்கு நிறைய விதமான வேலைகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம எதிரி அழிப்பதற்காக பெண் வேடங்கள்லாம் போட்டு கடவுள் போய் இதை பண்ண நிறைய பெரிய வேலைகள்லாம் இருக்குது. அதனால ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக பிரிச்சு வச்சிருப்பாங்க பாருங்க.
அதுல ஒருத்தர் தான் முக்கியமான தேவன் பார்த்தா அக்னி. அக்னி தேவன் கிட்ட இந்த பாவங்கள்லாம் போகும். அக்னி தேவன் என்ன பண்ணுவாரு, அவருக்கு இருக்கக்கூடிய பிஸி ஷெட்யூல்ல அதெல்லாம் பார்க்க மாட்டார். அவரை அப்படி இதை டைவர்ட் பண்ணி இங்க இருக்கக்கூடிய ஐயர்கள் கிட்ட கொடுத்துருவாங்க. ஐயர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயர் தே அது அக்னி தேவனுடைய முன்னணியில இந்த பாவங்களை போக்குவதற்காக வேத சொற்கள் மந்திர சொற்கள்லாம் சொல்லி அந்த பாவத்தை போக்குவாங்களாம். அதுதான் பார்த்தீங்கன்னா திருமணத்துல நம்ம அந்த அக்னி குண்டம் வைப்பதற்கான ஒரு முக்கியமான விஷயங்களா இருக்குது. சரி பாருங்க, பொதுவா பாவங்களை கழிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல விஷயமா இருக்குதுன்னு கூட நினைச்சுக்கிட்டு நீங்க போய் த்ரீ not two murder பண்ணிட்டு கொலை செஞ்சுட்டு, அதே போல பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்டி ராபரி செஞ்சுட்டு, முந்நூற்றி எழுபத்தெட்டு தெஃப்ட் திருடுறது, ஃபோர் டுவெண்ட்டி சீட்டிங், இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு நான் தப்பு செஞ்சுட்டேன், பாவம் செஞ்சுட்டேன், என் பாவத்தை போக்குறதுக்காக அக்னி தேவன் முன்னணியில வாங்க ஐயர்வாள், உங்களுக்கு நான் வந்து அஞ்சாயிரமா பணம் கொடுக்குறேன், இந்த மந்திரத்தெல்லாம் சொல்லி என் பாவத்தை போக்குங்கன்னு சொன்னா போலீஸு சும்மா இருக்குமா? அல்லது பாதிக்கப்பட்டவர்கள் தான் நியாயம் வேணும் வேணும்னு சொல்லி கோர்ட்டுக்கு போக மாட்டாங்களா? கோர்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடி போலீஸு லட்டியை வச்சு முட்டிக்கு முட்டி தட்டி ரிமாண்ட் பண்ணுவாங்க. இப்போ இதெல்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஆனா ஐதீகப்படி அந்த சடங்குகள்ல கதைகள் இதுதான் சொல்லுது, அக்னி தான் வந்து பாவத்தை போக்குறான்னு சொல்லி. சரி, இப்போ இதை வந்து அதை தொடர்ந்து என்ன பண்றோம்னா நாமகரணம் அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க. இந்த சடங்குகள்ல இது ஒரு முதன்மையான சடங்கு. என்னன்னா அந்த நாமகரண சடங்கு அப்படின்றத எதுக்கு சொல்றாங்கன்னா பெயர் சூட்டுதல். அதாவது மணப்பெண்ணுக்கு என்ன பண்ணுவாரு, ஐயர் வந்து ஒரு பெயர் வைப்பாரு. இத்தனை வருஷமா என்ன பேர் வைக்காத மாதிரி, அவங்க அப்பா அம்மா பேரே இல்லாத கூடாத மாதிரி, ஸ்கூலுக்கு காலேஜு இல்லை வேலை செய்யற இடத்தெல்லாம் பேரே இல்லாத மாதிரி இவர் புதுசா பேர் வைக்கிறாரா அப்படின்னா சடங்குப்படி பார்த்தீங்கன்னா அதுதான். அப்போ அவங்களுக்கு ஒரு புது பேரை வச்சு ஒரு கடகடன்னு ஒரு மந்திரத்தை சொல்லுவாரு. இது முதல் சடங்கு. அடுத்த சடங்குன்னு பார்த்தீங்கன்னா அன்னப்பிரயாசனம் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்னைய, அதாவது அன்னப்பிரயாசனம் அப்படின்ற சடங்கு எதை சொல்லுது அப்படின்னா, முதல் முதலா ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுவோம் பார்த்தீங்களா? தா பா தாய்ப்பால் குடிக்கக்கூடிய அந்த குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுறது முதல் விஷயத்தை தான் அந்த அன்னப்பிரயாசனம் சொல்றாங்க. அப்போ இதன் பிறகு அந்த குழந்தை என்ன பண்ணும், சாப்பாடை தான் கண்டினியூ பண்ணுவாங்க தவிர தாய்ப்பால் குடிக்க போறது கிடையாது. அந்த மந்திரம் தான் நம்ம ஐயர் இங்க சொல்லுவாரு. என்னடா புது புது கதையா இருக்குது அப்படின்னா மந்திரம் அப்படிதான் சொல்லுது, நம்பி ஆகணும், இல்லைன்னா தெய்வ குத்தமாயிடும். சரி, இது ரெண்டாவது விஷயம். அதுக்கப்புறம் மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா சூடா கர்மா அப்படின்னு சொல்றாங்க. இது என்னடா புதுசா இருக்குது அப்படின்னா, குழந்தை பிறந்து வளர்ந்து அதுக்கு முதல் மொட்டை போடுவாங்க. இது கூட மாமங்கார வந்து சீரெல்லாம் கொண்டு வந்து வச்சு அது கையெல்லாம் கூப்பிட்டு மந்திரம் ஓதி, இல்லை சில குடும்பங்கள்ல வசதி வாய்ப்பு இல்லைன்னா அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணுவான்னா மாமா மடியில தான் உட்கார வச்சு மொட்டை அடிக்கணும், அதுக்கப்புறம் காது குத்தல்லாம் வைக்கணும்னு சொல்லி சீர்வரிசைலாம் கொண்டு வர்றோம். சீரு கம்மியாயிடுச்சு, மாமாவை சரியாக கவனிக்கல, அதை பண்ணல இதை பண்ணலன்னு நம்ம குடும்பத்துல ஒரு பெரிய பிரச்சனைகள்லாம் நடந்து வெட்டு குத்து போகிற அளவுக்குலாம் இருந்திருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த மாதிரியான சடங்குகளே வந்து இந்த சொல்றது தான் இந்த சூடா கர்மா அப்படின்றது. அப்போ குழந்தையில அந்த பெண்ணுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, மொட்டை போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா? அதை தான் இந்த இடத்துல குழந்தையா மாத்தி முதல் முறையா மொட்டை போடுறாங்க. அதுக்கான ஒரு மந்திரம் சொல்றது தான் இந்த சூடா கர்மா அப்படின்றது, சூடா கர்மா அப்படின்ற இந்த மந்திரம். இப்போ இந்த மந்திரம்லாம் முடிச்சுட்டு அடுத்தது என்னன்னா, பொதுவா நம்முடைய படம், திரைக்கதை இதெல்லாம் பார்த்துருப்போம், நாடகங்கள்ல இயல்பாவே நடக்கிற விஷயம் என்னன்னா, தாலி கட்டும்பொழுது அந்த பெண்ணை வந்து அந்த கணவனுக்கு நீ தான்ப்பா இனி அப்படின்னு சொல்லி பிடிச்சு கொடுக்குறாங்க பாருங்க. அப்போ இயல்பாவே ஒரு வருத்தம் வந்து எல்லாருக்குமே வந்துடும். இத்தனை வருஷமா நம்ம வளர்த்து ஆளாக்கணும் நம்முடைய பொண்ணை இப்போ என்ன பண்ண போறோம், புகுந்த வீட்டுல இருந்து, அதாவது பிறந்த வீட்டுல இருந்து இப்போ புகுந்த வீட்டுக்கு அனுப்ப போறோம் அப்படின்னு சொல்லி எல்லா பெற்றோர்களுக்குமே அந்த மன வருத்தம் இருக்கும், அழதான் செய்வாங்க, அது நமக்கு எல்லாம் தெரியும். அப்போ இந்த மாதிரி அழக்கூடியது வந்து அது அபசகுனம். திருமண நேரத்துல இப்படி அழக்கூடாதுன்றதுக்காகவே ஒரு மந்திரம் சொல்றாங்க சார். அப்போ இந்த கண்ணுல இருந்து வரக்கூடிய கண்ணீர் என்னும் பீடையை தொளிப்பதற்காகவே ஐயர் வந்து ஒரு மந்திரம் சொல்வார். அது என்ன மந்திரம்னா என்ன கேட்காதீங்க, அது நம்மளாம் வாயில நுழையாது. அந்த மந்திரத்தை சொல்லி அதை என்ன பண்ணாங்க, அந்த பீடையை போக்குறாங்க. ஆனா எவ்வளவு கொடுமை பாருங்க, ஒரு மனித இயல்பை தான் ஆசையா வளர்த்த பெண்ணை வந்து பெற்றோர்கள் அழுறது கூட வந்து அதை ஏற்றுக்கொள்ள முடியாது, அது பீடைன்னு சொல்றாங்க. சரி, இதெல்லாம் முடிஞ்சுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த தாலி கட்டுறது வந்து ரொம்ப முக்கியம். அதை வந்து மங்கள் சூத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ என்னன்னா, அந்த கணவன் வந்து நீ என்னுடைய மனைவி, அதற்கான ஒரு அடையாளமா இந்த தாலியை வந்து கட்டுறேன் அப்படின்னு சொல்றதுதான் நீ சௌபாக்கியவதியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் அப்போ நீங்க பார்த்தீங்கன்னா இந்த தாலி கட்டும் பொழுது சொல்லக்கூடிய மந்திரங்கள் இருக்கு பாருங்க, அது மிகவும் மோசமான ஆபா ஆபாசம் நிறைந்த மந்திரமா இருக்கும். அதை வந்து நம்ம அடுத்தடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். நான் அதை உங்களுக்கு சொல்றேன். ரொம்ப அசிங்கமா இருக்கும், என்ன பண்றேன் அதை நான் எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்றேன். இப்ப இந்த தாலி கட்டுதல் அப்படின்ற வரும்போது இந்த மங்கள் சூத்ரா அப்படின்ற விஷயத்துல முடிஞ்ச பிறகு என்ன நடக்குன்னா, நாலு கடல்ல கடவுள்களை வந்து சொல்லுவாங்க. பகன், ஆரியமா, சமதி, இந்திரன் அப்படின்ற இந்த நான்கு கடவுள்கள் பேரை சொல்லிதான் இந்த நான்கு கடவுளும் உன்னை எனக்கு உண்டாக்கி இருக்கிறாங்க, எனக்கு கொடுத்திருக்கிறாங்க.
நீ என்னுடைய மனைவி, அதன் பிறகு என்னுடைய குழந்தைகளை நீ சுமக்கணும், என்னுடைய குடும்பத்தை நீ பார்த்துக்கணும், வயதான பிறகும் எனக்கான சேவைகளை நீ செய்யணும், எனக்கு மனைவியாக காதலியாக எல்லா கடமைகளையும் நீ செய்யணும், இதுதான் உன்னுடைய கடமை, இதனாலதான் வந்து இவர்கள் உன்னை வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரமும் இருக்குது. இதுல பக்கத்துல ஒருத்தர் இருப்பார் பாருங்க, நம்ம பழைய கவுண்டமணி காமெடியில கேட்பாங்க, ஏ யார் அது இவ்வளவு பிரச்சனை நடந்தது ஒருத்தன் உட்காந்து மிச்சர் சாப்பிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. அது போல தாய் தகப்பன் தான், தந்தை தான் வந்து பிள்ளைய வந்து உருவாக்கி இருக்கிறான் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ மகளை பெற்றெடுத்த அந்த தாய் தந்தை இருக்கும்பொழுது நான் தான் உனக்கு இவளை கல்யாணம் பண்ணி தரேன், என்னுடைய மகளை உனக்கு திருமணம் செஞ்சா அப்போ நான் தானே உனக்கு கொடுக்குறேன்னு அர்த்தம். அதை விட்டுட்டு இந்திரன் குத்தான் சமதி குத்தான் அந்த சந்திரன் குத்தான்னு சொல்றியே அப்படின்னு சொல்லி நம்ம அப்பா வந்து என்ன பண்ண முடியாது, கேள்வி கேட்டு சண்டை போட முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டா இந்த மந்திரம்லாம் சமஸ்கிருதத்துல சொல்லுவாங்க. சமஸ்கிருதத்துல சொல்லக்கூடிய மந்திரம் நம்முடைய தமிழர்களுக்கு ஒண்ணுமே புரியாது. சமஸ்கிருதம் தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் வந்து இந்த மந்திரத்தினுடைய அர்த்தம் என்னன்னு புரியும். அப்படி இருக்கும்போது நம்முடைய அப்பா அம்மா குடும்பத்தார் சுற்றும் சூழ்ந்து இருக்கக்கூடிய நண்பர்கள் யாருக்குமே இந்த மந்திரத்தை பத்தி தெரியாது. அப்ப மந்திரத்தை கடகடன்னு சொல்லுவாரு ஐயரு. அப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்துல, அதாவது ஒவ்வொரு நேரத்துல தொடர்ச்சி இந்த மந்திரங்கள்லாம் சொல்லி அதன் பிறகுதான் அந்த திருமணம் அப்படின்றது ஒரு முழுமை பெறும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா பாணி கிரகணம்னு சொல்லக்கூடிய அந்த மந்திரம் சொல்லுவார். இப்ப என்ன பண்ணுவார்னா மணமகன் வந்து மணப்பெண்ணினுடைய அஞ்சு விரல்ல அப்படி கைப்பற்றுவார். நம்முடைய பழைய பாடல்களை கூட கேள்விப்பட்டிருப்போம். என்னன்னா, கைத்தலம் நான் பற்ற கனவு கண்டேன் கனவு கண்டேன், அந்த கனவுகள் நனவாக உறவு தந்தாய், மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. இந்த பாட்டை நீங்க பழைய பாட்டு எங்க கேட்டிருப்பீங்கன்னா, முருகர் பெருமானை வந்து கடவுள், அந்த கடவுளுக்காக நம்ம அவருடைய மனைவி தேவியா தேவயானி வந்து பாடு பாடுவாங்க. தேவயானின்னா சூரிய வம்ச படம்னு கேட்டுறாதீங்க, அந் அந்த முதல் மனைவி வந்து பாடுவாங்க. இப்போ அதாவது கைத்தலம் நான் பற்ற கனவு கண்டேன் அப்படின்னா, என்னுடைய கைகளை உன்னுடைய கையை வந்து நான் பற்றதுக்கு தான் நான் கனவு கண்டேன், அந்த கனவு வந்து எனக்கு நினைவா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா. அதுதான் அந்த பாணி கிரகணம்னு சொல்லக்கூடிய அந்த மந்திரம். அந்த மந்திரம் சொல்லும் போது என்ன பண்ணணும், ஐயர் சொல்லுவாரு, மாப்பிள்ளை வந்து பொண்ணுடைய வந்து கையை பற்றி சுத்தி வரணும். இதுதான். இப்ப இந்த மாதிரியான ஒவ்வொரு மந்திரங்கள் சொல்லி சொல்லி தான் நம்முடைய திருமணங்களுடைய அந்த சடங்குகள் முடிவடைகிறது. இப்போ இன்னும் முடிஞ்சிச்சுன்னு நினைக்காதீங்க, இன்னும் நிறைய இருக்குது, முக்கியமான எபிசோட்லாம் இருக்குது. தொடர்ச்சியாக நீங்கள் இதை பார்த்துக்கிட்டு இருங்க. இதெல்லாம் எப்போ ஒரு காலகட்டத்தில் சொன்ன ஒரு விஷயம். இன்னைக்கு இருக்கக்கூடிய அறிவியல் மனப்பான்மை, தொழில்நுட்ப புரட்சி, நம்ம இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது, ஏன் வந்தது? குறிப்பா தமிழர்கள் வீட்டு திருமணத்தில் ஏன் தமிழ்ல சொல்லி மந்திரம், அதாவது தமிழ்ல பேசி அல்லது திருக்குறள் சொல்லி ஏன் வந்து திருமணங்கள் நடைபெறல அப்படின்ற கேள்வியை இந்த மண்ணில் விதைச்சவர் வந்து பெரியார். அதனாலதான் இந்த மாதிரியான சடங்குகள் கொஞ்சம் கூட இல்லாத சுயமரியாதை திருமணம் வேண்டும் அப்படின்னு சொல்லி அதற்காக அந்த திருமணத்தை அறிமுகப்படுத்தினாரு. பிறகு பேரறிஞர் அண்ணா சுயமரியாதை திருமணத்துக்கான தனிச்சட்டத்தை கொண்டு வந்தார். இப்போ இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலுமே இல்லாத சிறப்பு நம்முடைய தமிழ்நாட்டில் மட்டும்தான் உண்டு. அதுதான் வந்து இன்னைக்கு பல பேர் வந்து சுயமரியாதை திருமணங்களாகவும் இணையப்பு விழாக்களாகவும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. சரி, இது வரைக்கும் நடந்த அந்த சடங்குகள்லாம் பார்ப்போம். அடுத்த வாரத்துல நம்ம என்ன நடக்க போகுது, அடுத்தடுத்த மந்திரங்கள் என்ன சொல்லுதுன்றதை பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்க, ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.